உங்க காலில் விழணுமா?
ஐயோ
போதுமா? ஓகேவா? ஆண்டி சொல்லுங்க ஆண்டி.
அப்பா வெடல பையன் F J.
Aunty
Aunty.
Hello Jolly Talkies மகளே, இந்த சீசனில் என்னதான் நடக்குது? Bigg Boss உம் முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணி ஏதாவது புதுசு புதுசாக டாஸ்க் கொடுக்குறாங்க. ஆனால் பட் இங்கே இருக்க கண்டஸ்டன்ட் சரியில்லையா, இல்லை அந்த கொடுத்த டாஸ்கோட ஸ்கிரிப்ட் சரியில்லையா, என்ன நடக்குன்னே தெரியல. எந்த டாஸ்க் கொடுத்தாலுமே இது பூஸ்டப்பே ஆகாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதை மட்டும் வச்சுக்கிட்டு வேற எதுவும் பண்ண மாட்டேங்காங்க. இப்படியே போச்சுன்னா கூடிய சீக்கிரம் Bigg Boss ஐ க்ளோஸ் பண்ணிட்டு தலையில துண்டை போட்டு போக வேண்டிதான்.
நல்லா பினாயில் ஊற்றி வாய் கழுவுடா.
சரி ஓகே, நேற்று எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னு வந்து முக்கியமான சம்பவத்தை மட்டும் பார்ப்போமா? வாங்க வீடியோ குழப்பலாம். இந்த சாம்பா ஸ்குவாடு டீம் ஃபுல்லாக உட்காந்து நம்ம Entertainment பண்ணமோ இல்லையோ, ஆனால் நம்ம வந்து இவங்களுக்கு நிறைய வடிச்சு கொட்டியிருக்கோம், கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இருந்துமே நம்மளுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்கவே இல்லை. ஸோ இவங்களை நம்ம வச்சு செய்யணும் அப்படின்னு டீமாக பிளான் போட்டுட்ருக்காங்க. ஆனால் என்னதான் வந்து இப்படி பிளான் போட்டாலும் எனக்கு உள்ள இருக்க கண்டிஷன்ஸ் வயிறார சாப்பிடணும், அவங்களோட பசியை போக்கணும், ஸோ நான் சமைப்பேன் அப்படின்னு இந்த பீஸு, அதாவது கனி பீஸ் சொல்லிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கன்வின்ஸ் பண்றாங்க. பட் என்னதான் இருந்தாலும் கன்வின்ஸ் ஆகலை. பட் அப்போதைக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே.
பல்லு தெரியுற மாதிரி மாத்திரம் சிரிக்காத மீரா, ப்ளீஸ்.
பாத்தீங்களா, நேத்துனா திவ்யாவை கத்த விட்டு விளாண்டுட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்னன்னா உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்கும் மொத்தமா கத்த விடுவோம் விளாடுவோம் அப்படின்னு எல்லாரும் அமைதியா இருக்க டைம்ல ஆறு நடிச்சுன்னு எப்படி கத்துறாங்க பாத்தீங்களா?
கருப்பே குசும்புக்காரன்.
நேற்று பிளான் போட்ட மாதிரியே சாம்பார் ஸ்குவாடு மட்டும் உள்ள யாருமே ட்ரெஸ் அப் பண்ணாம இருக்காங்க. பட் மற்ற டீம் இருக்கிறாங்கல்ல ரெண்டு பேரும், அவங்களும் ட்ரெஸ் அப் பண்ணிட்டு ரெடியா இருக்காங்க. ஸோ இங்க இருந்த Bigg Boss வந்து என்ன சாம்பார் ஸ்குவாடு வந்து ட்ரெஸ் அப் பண்ணாம இருக்காங்க, ஸோ இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு போட்டு கொடுக்குறாரு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இதுக்கப்புறம் வந்து கனி வந்து ட்ரெஸ் போட்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து விக்ரம் வந்து சாண்ட்ரா கிட்ட ட்ரெஸ் அப் போட சொல்றான்.
ஜாக்கெட் எங்க ஓ?
நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
ஆமா கேட்க சொன்னாரு Bigg Boss.
கேளுங்க.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல.
பிளாஷ்பேக்.
இதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா வந்து கிச்சனுக்குள்ள இருக்கும்போது இங்க பாட்டு பாடி வெறுப்பேத்திட்டு இருந்தாங்களா. அப்போ வந்து சாண்ட்ரா வந்து கண்ணை உருட்டி பார்த்தாங்களா. உருட்டி பார்த்தோன்னே என்ன கண்ணை உருட்டி பார்த்துறீங்க, நானும் உருட்டி பார்ப்பேன் அப்படின்னு விக்ரம் சொன்னதுக்கு நான் உன்னோட நல்லாவே உருட்டுவேன், ஏன்னா நான் வந்து பரதநாட்டியம் டான்சர் அப்படின்னு சொன்னதுக்கு விக்ரம் வந்து அதான் உங்களை பத்தி தெரியுமே.
உருட்டு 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 உருட்டு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அதுக்கப்புறம் வந்து கனி வந்து சாண்ட்ரா கிட்ட, ஏங்க யூனிஃபார்ம் போடுங்க, ஏன் யூனிஃபார்ம் போடாம இருக்கீங்க, தலையா இருக்கீங்கல்ல இந்த டீமோட, ஸோ அதனால யூனிஃபார்ம் போடுங்க அப்படின்னு என்னதான் சொன்னாலும் நான் போடுறேங்க, அவங்க பாட்டு பாட முடிக்கட்டும் அதுக்கப்புறம் போடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அவங்க தான் பாட்டு பாடி முடிச்சிட்டாங்களே போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாலுமே சாண்ட்ரா பீஸ் கேட்கல. ஸோ அதுக்கப்புறம் கத்தி உங்களெல்லாம் வந்து நான் வந்து கேப்டனை சூஸ் பண்ண பாருங்க,
என் புத்திய அடிக்கணும்டா
இப்படின்னு கனி சொல்லிட்டே இருந்தோடனே சாண்ட்ரா பீஸ் அமைதியா போய் ட்ரெஸ்அப் பண்ணிட்டு,
என்ன யாருக்கும் அழகான அந்த குரங்கு உன் குரல் கேட்டோன்னா பவ்யமா ஓடுது.
இதுக்கப்புறம் சாண்ட்ராவும் திவ்யாவும் பிளான் போட்டு கனியையும் சேர்த்துட்டு கீழே போய் உட்காந்துக்கிட்டு நாங்க வெங்காயம் அண்ட் பூண்டு உரிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலோட நடுவில் உட்காந்துட்டு குப்பையை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. நான் வெறும் குப்பையை மட்டும் கொட்டாம அவங்க மனசுல இருக்க வன்மத்தையும் சேர்த்து இந்த பாரு பீஸும் சேர்ந்து எல்லாத்தையும் கொட்டுறாங்க. அதாவது இந்த ஊர் கிளவிலாம் ஓரமா உட்காந்து கத்தும்ல,
அந்த தொங்குதா வவாலு, அதை அண்ணாந்து பார்த்தானா கோவாலு.
ஆனா என்னதான் அந்த பீஸுங்க வந்து இப்படி புரணி பேசிட்டும் குப்பையை போட்டுட்டு இருந்தாலும் பின்னாடி ஒரு பீஸுங்க என்ன பண்ணுதுன்னு பாருங்க, உட்காந்து கேரம் மாதிரி உட்காந்து செட்டப் பண்ணி விளாண்டுட்டு இருக்காங்க.
நாட்டு குறிஞ்சி பாடுறேன்னுட்டு உசேரி போயிட்டீங்க. இந்த இடத்துல சுதி விலகிடுச்சு.
இவங்க எல்லாரும் பாட்டு பாடி வெறுப்பேத்த ட்ரை பண்றாங்க. ஆனாலும் அங்க இருக்கிற சாம்பார் டீம் வந்து குப்பையை போட்டே இருந்தாங்களா. என்னதான் இருந்தாலும் பிரிஜின் வந்து அவன் பொண்டாட்டி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பேசாம கூட்டிட்டு இருக்கான். ஆனா உள்ள போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அந்த பீஸ் வந்து பேசிட்டு போச்சு. ஆனா இந்த பீஸ் உள்ள போனதுக்கு அப்புறம் எங்க இருக்குன்னே தெரியல,
கிடைக்கல, தேடிக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கப்புறம் வந்து விக்ரம் வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சேர்ந்து கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு கிளியர் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனாலும் இந்த பாருவும் சாண்ட்ராவும் விடாம குப்பையை போட்டுட்டு வீடு ஃபுல்லா குப்பையை போடுறாங்களா. இதை பார்த்த விக்ரம் வந்து கம்ம கடுப்பாயிட்டு அதெல்லாம் கிளீன் பண்ண முடியாது, வர்ற கெஸ்ட் கிட்ட நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு கிளீன் பண்ணாம விட்டுட்டாரு. என்ன கெஸ்ட்னு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போதே உள்ள கெஸ்ட் வர போறாங்க, பட் கெஸ்ட் வந்தாலும் நீங்க வந்து அந்த டாஸ்க்ல தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால கெஸ்ட் வரக்காண்டி தான் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் விக்ரம் வந்து என்னதான் நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு அசால்ட் ஆயிட்டாரு.
அந்த பையனுக்கு பயம் இல்லை, அதெல்லாம் அப்படியே போட்டுணும்.
இதுக்கப்புறம் உள்ள வந்து கெஸ்ட் யாருன்னா நம்ம பூர்ணிமா. பூர்ணிமா வந்த உடனே நான் கமருதீன் தான் தேடினேன். ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்டான ஆதிரையை வெளியே அனுப்புனது கமருதீன் தானே. ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் முட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ கமருதீன் கிட்ட என்ன பேச போறாங்க அப்படின்னு பார்த்தா,
குரலை மீண்டும் கேட்டதில் எனக்கும் மகிழ்ச்சி.
அநேகமா ஒரு ஜொல்லுக்கு நம்ம நீச்சல் அடிச்சிருந்தா வெளியே போகணும்னு நினைக்கிறேன்.
நானாவது உங்களை அடுத்தடுத்த சீசன்ல உங்களுடைய குரலை கேட்கிறேன். You better miss me.
கெஸ்டா வந்திருக்கீங்க, பழைய கதெல்லாம் இழுக்க வேணான்னு பாக்குறேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இதுக்கப்புறம் கெஸ்ட் வந்தாங்களே, ஸோ அவங்கள வச்சு உள்ள இருக்க டீமுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து மாப் மாயாவிஸ்க்கு வந்து நீங்கள் ஒழுங்காவே க்ளீன் பண்ணலை, அங்கங்கே குப்பையாக இருந்துச்சு, நீங்கள் காரணம் சொன்னீங்க, பட் இருந்தாலும் எனக்கு கன்வின்ஸ் ஆகலை, ஸோ இப்போதைக்கு குப்பையாக இருந்தனால உங்களுக்கு ஒரு காயின் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் சாம்பார் ஸ்குவாடுக்கு மட்டும் நான் மூணு பாயிண்ட் கொடுக்குறேன். ஏன்னா அவங்க வந்து சமைச்சு நல்லாவே கவனிச்சாங்க, Entertainment பண்ணலனாலும் அவங்க சமைக்கிறதுல குறியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே மற்ற ரெண்டு டீம்ஸ்க்கும் இல்லை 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 அவங்க வந்து நீ வந்திருக்குன்னு தான் சமைக்கிறாங்க, மற்றபடி எங்களுக்குலாம் கிடையாது அப்படின்னு என்னதான் சொன்னாலும் இங்கே பூர்ணிமா வந்து அவங்க வந்து நல்லா சமைச்சாங்க, எனக்கு ருசியாகவும் இருந்துச்சு, ஸோ அவங்களுக்கு தான் நான் மூணு பாயிண்ட்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பூர்ணிமா கொடுத்துட்டா.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
இதுக்கப்புறம் வந்து பூர்ணிமா வெளியே போயிட்டாங்க. வெளியே போன உடனே இந்த சாம்பார் ஸ்குவாடு மூணு பாயிண்ட்ஸ் வந்த குஷியில என்ன பாட்டு பாடுறாங்க பாருங்க.
ஒழுங்கா குந்திக்குன்னு ஓரமா நீ சுருட்டி வைடா வாழ.
இதுக்கு சும்மாவா இருப்பாங்க மப் மாயாவிஸ்? அவங்களும் ஒரு பாட்டு பாடணும்ல, ஸோ அவங்களும் ஒரு பாட்டை பாடினாங்க பாருங்க.
மொக்க பிளடு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்தே.
ஆனா இதுக்கப்புறமும் பதிலுக்கு நம்ம ஏதாவது பாடணுமே அப்படின்னு இந்த பாரு யோசிச்சுக்கிட்டே கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பாட்டு பாடினா பாருங்களேன்.
எங்களுக்கு வர வேண்டிய காயினை கொடுத்திருந்தா நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம்.
இப்படியே பாரு பாடிக்கிட்டே இருந்தனால விக்ரமால என்ன பேசணும்னு தெரியாம சரி கூட சேர்ந்து ஆடுவோம் அப்படின்னு அந்த ரிதத்துக்கு ஏத்தாப்புல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
இப்ப நாங்க காசு கேட்டா ஒண்ணும் தரல இல்ல.
பாரியா அங்க பாரியா அங்க பாடுறா அங்க பாடுறா கத்தி விளையாடுது பாடுறா.
ஸோ இப்படியே அது ஃபன்னாவே போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பாரு பாடினது சூப்பராகவே இருந்துச்சு. அவ்வளோ கேட்கறதுக்கு நல்ல ரிலீக்ஸோட வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா சம்மந்தமே இல்லாம இந்த வீணா பீஸ் வந்து உள்ள பூந்து என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன்.
உங்களை நம்ப முடியாது.
ஐயோ இவனை ஏன்பா கிட்ட கிட்ட காட்டுறீங்க?
அதுக்கப்புறம் சமையல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்போ வந்து கனி என்ன சொல்றாங்கன்னா அவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்களாம், பாய்காட் பண்றாங்களாம் அப்படின்னு இப்போ வந்து சொல்ற உடனே பரவாயில்ல நம்ம சமைச்சாச்சு, அவங்க சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையோ நம்ம வேலையை பண்ணியாச்சு அப்படின்னு இந்த பீஸுங்க அது பாட்டுக்கு இருக்காங்க. இங்க ரெடி ஆனதுக்கு அப்புறம் சாப்பாடு ரெடின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட எல்லாரும் அமைதியா உட்காந்து தான் இருந்தாங்க. பட் அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த சீன் பார்த்தா எல்லாரும் தட்டை தூக்கிட்டு வரிசையா நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பர் சாப்பாடு.
ஹலோ இந்த பக்கம் கொஞ்சம்.
இதுக்கப்புறம் வந்து சாம்பார் ஸ்குவாட்ல இருந்து வீணா பொண்ணு வந்து மாப் டீம் இங்க வாங்க, இங்க குப்பையா இருக்கு, க்ளீன் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு என்னதான் கத்து கத்துன்னு கத்துனாலும் அங்க இருக்கிற பீஸுங்க யாருமே கண்டுக்கிடவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து வீணா பொண்ணு வந்து ஹலோ என் பேச்சுக்கு மரியாதை இல்லையா, நானும் இந்த டீம்ல தான் இருக்கேன், நானும் விளையாட தான் வந்திருக்கேன்.
ஹலோ யாருன்னா இருக்கிறீங்களா?
ரொம்ப ரொம்ப அமைதியாகுது, தாங்க முடியல.
இப்படின்னு இந்த பீஸ் கத்திட்டே இருந்தோன்னே சரி ஏதோ கத்துதுன்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் வந்து கடுப்புல வந்து கேட்டாரு, என்ன எதுக்கு கத்துற அப்படின்னு கேட்டதுக்கு, இங்க பாருங்க எவ்வளவு குப்பையா இருக்கு, நான் கத்தி கத்தி கொடுத்துருக்கேன், நீங்க வரவே இல்லை. ஆமா பாரு வந்து எங்களை மொக்க பண்ணிட்டு இருந்தா கலாச்சிட்டு இருந்தா அப்பெல்லாம் வந்து இருந்தீங்களா, என்ன வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வீணா பொண்ணு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி போ அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து கிளம்பிட்டான். இதை பார்த்த வீணாக்கு என்ன பண்றதுன்னு இதுல செம கடுப்புல அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனா உள்ள போய் அழுதுட்டு இருக்கா, கண்ணுல இருந்து தண்ணியே வரல. ஆனா வந்து நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருக்கேன், ஏன்னா அழுதா காய்ச்சல் வெளியே வந்துருது அப்படின்னு இந்த மேக்கப் போட்டு பீஸ் நடிக்குது.
தண்ணியே வரல அழுதுன்னு எல்லாத்துக்கும் ஒண்ணு பண்ணுவிய.
இதுக்கப்புறம் பாயிண்ட்ஸ் கொடுக்க போறாங்க. ஆனா அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுல ஃபர்ஸ்ட் யார் போறது அப்படின்னு இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சாம்பார் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் போனா நம்ம பாயிண்ட்ஸ் கொடுக்கறத வச்சு மத்த ரெண்டு பேரும் நமக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் எப்படி பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க அதுக்கேத்தாப்புல நம்ம பாயிண்ட்ஸ் கொடுப்போம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. ஸோ இங்க இருக்கிற டீம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு நாளா நாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேயாச்சு, ஸோ சாம்பார் ஸ்குவாட் தான் ஃபர்ஸ்ட் போகவே இல்லை, ஸோ அவங்கள போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க வரல.
சாபுத்திரி போடலாம் வாங்க.
உங்க மூணு பேர் கூட சாபுத்திரி போட்டு பாருங்க.
சாபு த்ரீ இல்ல, சாபு ஃபோர்.
என்ன இது சாபு த்ரீ சாபு ஃபோர்னு தலைங்க சின்ன பசங்கள மாதிரி ஒரு அறிவு வேண்டாம், படிச்சவங்க தானே.
இதுக்கப்புறம் வந்து கேப்டன் வந்து பேசுறாங்க. பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா தலை வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு டீம்ல இருந்த கேப்டன் வந்து பேசினாலும் இங்க பாருக்கு தான் வாய் இருக்க மாதிரி கத்து கத்துன்னு கத்துறான். இது ஒன்ட்டையா பேசினேன் அப்படின்னு அவங்க ரெண்டு சண்டை வந்து அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா உட்கார சொல்லி போனாலும் இந்த பீஸுங்க கேட்கற மாதிரி இல்லை.
No comments, simply waste.
So அதுக்கப்புறம் வந்து fj என்ன செஞ்சானா, வீட்டு தலையா கேட்கறேன் நீங்க தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சாண்ட்ராட்ட சொன்னதுக்கு, நீங்க தான் வந்து போக சொல்லிட்டீங்களே, என்னதான் கேப்டன் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு fj பீஸ் வந்து காலில் விழுந்துட்டான். இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாண்ட்ரா பீஸ் வந்து நாங்கள் ரெண்டு டீமுக்கு முட்டை முட்டை பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து நான் வந்து சாம்பார் ஸ்குவாடுக்கு முட்டை பாயிண்ட்டும் மாப் மாயா பீஸ்க்கு ஒரு பாயிண்ட்டும் கொடுத்தாங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கு இது எங்க கேம் அப்படின்னு இந்த பீஸ் சொல்லுது.
ஸ்ட்ராட்டஜி அப்படிதான்டா பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் இந்த மாப் மாயா பீஸ் வந்து சேம் சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து முட்டை பாயிண்ட் கொடுத்துட்டு ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து அதிகமாக பாயிண்ட்ஸ் வச்சிருக்க மாப் மாயா பீஸ் பதினாறு பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வின்னர் ஆஃப் the game சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் காம்படிஷனுக்கு அந்த அஞ்சு பேரும் போட்டி போடணும்னு சொல்லிட்டாங்க.
செஞ்சுட்டேன்னு கேக்குறேன், நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
அது மட்டும் இல்லாம இருக்க லீஸ்ட்ல இருக்கிறது சாம்பார் ஸ்குவாட். அவங்க ஒரு பேட்சை கொடுத்து அடுத்த அறிவு போற வரைக்கும் இதை கழட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்த கனி வந்து செம்ம கடுப்பாய், அவங்களுக்கு கஷ்டப்பட்டு சூஸ் பண்ணா இதுக்கு தான் பண்ணீங்களா, ஒரு கேம்லயும் ஒழுங்கா விளாடல அப்படின்னு சாண்ட்ரா போட்டு திட்டினாலும் ஐ அக்செப்டட் அப்படின்னு இந்த பீஸ் சடக்குன்னு ஒத்துக்கிட்டு
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா.
இந்த சாண்ட்ரா பார்க்கும்போது எவ்வளவு கடுப்பா வருது. கண்டிப்பா இந்த வீக்கெண்ட்ல வந்து VJS வந்து இந்த சாண்ட்ராவையும் பிரஜனையும் கேட்டாதான் உண்டு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறேன் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கப்புள்ஸ் கோல்ஸ் மாதிரி இங்க ஹனிமூன் கொண்டாட வந்து ரெண்டு பேத்துக்கும் சப்போர்ட்டிவா மாறி மாறி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பா VJS கேட்கலனா என்ன செய்யறான்னு தெரியல. ஏன்னா இந்த சாண்ட்ரா பீஸ் பண்றது எல்லாமே அகேன்ஸ்டா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான். இதை கேட்பாருன்னு நம்மளும் நம்புவோம்.
அதானே எல்லாம்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த எபிசோடோட எண்டில் இந்த மூணு பேர் பேசிட்டு இருக்கும்போது பிரஜன் வந்து உன்னை அப்படி சொன்னாம்பா, அதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு இது சொன்ன உடனே இதை பார்த்த சாண்ட்ரா வந்து இதெல்லாம் அட்ரஸ் பண்ணலன்னா நீங்க திறந்து வச்சிருக்கீங்களே கண்ணை, அதை மூடிட்டு போங்க அப்படின்னு இந்த பீஸ் வந்து Bigg Boss ஏ கலாய்க்க ஆரம்பிக்குது. கண்டஸ்டன்ஸை விட்டு Bigg Boss கிட்டே வந்துட்டா இவ.
மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆனா Bigg Boss இவளை மட்டும் நீங்க vijay sethupathi சார் இருந்து கேட்கலன்னா நீங்க கண்டிப்பா அடுத்த சீசன்ல கண்ணை மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
கூட செட்டில் ஆயிடுங்க. என்னடா வெறுப்பேத்துறியாடா? டேய் என்னடா இவனுக்கு இவ்வளவு லேட்டா புரியுது?
சரி ஓகே, நேற்றுள்ள வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிக்கல எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நீங்க சாண்ட்ரா பத்தி என்ன நினைக்கிறீங்க எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. vijay sethupathi கேட்பாரா கேட்க மாட்டாரா அதையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோல வந்து சந்திப்போம். நான் தான் உங்க Jolly. பை.